நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, ஜானகி அம்மா, சித்ரா அம்மா மற்றும் இதில் முக்கிய நடுவர்களாக இருக்க Mano, சுஜாதா மோகன் மற்றும் Anuradha Sriram அவர்களுடைய பாடல்களை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமாக பாடி மக்கள் மனதை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் John Jerome. அவர் இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்ட்லையும் இதில் முக்கிய நடுவராக இருக்க சுஜாதா மோகனுடைய ஒரு அற்புதமான மெலடி பாடலை எடுத்து அதை வேற லெவலில் பாடிய இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த ஜெயம் ரவி அவர்கள்கிட்ட ரொம்ப பெரிய பாராட்டுதலையும் பெற்றிருக்காரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல காதலர் தினத்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா Kadhal Hits ரவுண்ட் நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, சுஜாதா மோகன், Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நடிகர் ஜெயம் ரவி மற்றும் நடிகர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கருடைய மற்ற சீசன்கள்ல பாடி இப்ப பிளேபேக் சிங்கர்ஸா இருக்க சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸோட சேர்ந்து மெகா ஹிட்டான காதல் பாடல்களை எடுத்து சாம சூப்பரா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு வாரமும் SPB பாடல்கள், இதுல இருக்க நடுவர்களுடைய பாடல்கள்னு எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி இந்த சீசன்ல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான John Jerome அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்ட்ல டெய்ஸியோட சேர்ந்து அரவிந்த் சாமியுடைய ரோஜா படத்துல இசைப்பியல் ஏ ரஹ்மானுடைய இசையில இதுல முக்கிய நடுவராக இருக்க சுஜாதா மோகன் மற்றும் உன்னிமேனன் அவர்கள் பாடிய புது வெள்ளை மலை என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இதுல சிறப்பு விருந்தினரா வந்திருந்த ஜெயம் ரவி, அதை தொடர்ந்து சுஜாதா மோகன் மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது, உங்களை முதல்ல பார்க்கும்போது இப்படி ஒரு வாய்ஸ், இப்படிப்பட்ட பாடல் நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுடைய வாய்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மெஸ்மரைசிங்கா இருந்தது. அதுவும் நீங்க இந்த பாடலை பாடின விதத்தை பார்க்கும்போது திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உங்களுக்கு அசாத்தியமான திறமை இருக்குன்னு சொல்லி நம்ம John Jerome அவர்களை பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய அற்புதமான காந்த குரல்னால செம்மையா பாடிய சத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க John Jerome பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த Kadhal Hits ரவுண்ட்ல ஏ ரஹ்மானுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடிய சத்தி இதுல நடுவுல இருந்த ஜெயம் ரவி கிட்ட ரொம்ப பெரிய பாராட்டுதலை பெற்றதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.